பிரேமலதாவிடம் சாஷ்டாங்கமாக விழுந்த எடப்பாடி, அந்த விஷயத்தை வெளியே சொல்லிடாதீங்க. அட படுத்தே விட்டார்யா. எடப்பாடி பழனிசாமியை நம்பியவர்களை முதுகில் குத்துவது அவருக்கு கைவந்த கலை. சசிகலா காலில் தவழ்ந்து சென்று விழுந்து முதல்வர் பதவியை பெற்று சசிகலாவுக்கு துரோகம் செய்த எடப்பாடி, பின்பு ஓபிஎஸ் முதுகில் குத்தி அதிமுகவில் இருந்து வெளியேற்றிய எடப்பாடி, இதில் உச்சகட்டமாக எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கபலமாக இருந்த பாஜக முதுகில் குத்திய எடப்பாடி தற்பொழுது பிரேமலதாவிடம் தன்னுடைய வேலையை காட்டியிருக்கும் சம்பவம்தான் அரசியலில் டாப் டாபிக்காக உள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைப்போம் என அதிமுக தொண்டர்களை ஏமாற்றி தக்க வைத்து வந்த எடப்பாடியுடன் யாருமே கூட்டணிக்கு வரவில்லை. முதல் நாள் இரவு வரை அதிமுகவுடன் கூட்டணிக்கு வருவதாக பேச்சுவார்த்தை நடத்தி வந்த பாமக அடுத்த நாள் காலையில் பாஜகவுடன் கூட்டணிக்கு சென்றது. இப்படி யாருமே கூட்டணிக்கு வராமல் அனாதையாக நின்றார் எடப்பாடி பழனிசாமி. அப்படி ஒரு சூழலில் பாஜக கூட்டணிக்கு செல்ல தயாராக இருந்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவிடம் உங்களுக்கு ராஜ்யசபா சீட் ஒன்று தருகிறோம் என்று மண்டையை கழுவி தேமுதிகவை ஒரு வழியாக கூட்டணிக்குள் கொண்டு வந்தார் எடப்பாடி. மேலும் அந்த காலகட்டத்தில் விஜயகாந்த் மறைந்ததை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இருந்த அனுதாபம் அந்த தேர்தலில் ஒரு அளவுக்கு கை கொடுத்தது. அதிமுக போட்டியிட்ட தொகுதிகளில் ஏழு தொகுதிகளில் டெபாசிட் இழந்து பதினேழு தொகுதிகளில் இரண்டாம் இடத்துக்கு தள்ளப்பட்ட நிலையில் தேமுதிக கூட்டணிக்கு வரவில்லை என்றால் இதைவிட கேவலமான ஒரு தோல்வியை சந்தித்திருப்பார் எடப்பாடி பழனிசாமி என்கிறது அரசியல் வட்டாரங்கள். அந்த வகையில் கூட்டணிக்கு யாரும் வராமல் அனாதையாக நின்று கொண்டிருந்த எடப்பாடி ராஜ்யசபா சீட்டு தருகிறேன் என்று சொன்னதும் கூட்டணிக்கு சென்றார் பிரேமலதா. ஆனால் தற்பொழுது ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவை. தற்பொழுது அதிமுக கைவசம் அறுபத்தி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் உள்ளனர். அதனால் ஒரே ஒரு ராஜ்யசபா, அதுவும் அதிமுகவுக்கு தான் என பிரேமலதாவுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யும் வகையில் முதுகில் குத்தும் வேலையை செய்ய தொடங்கினார் எடப்பாடி பழனிசாமி. அதே நேரத்தில் மறைந்த விஜயகாந்துக்கு இந்தியாவின் உயரிய விருதான பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவப்படுத்திய பாஜகவுடன் கூட்டணி அமைக்காமல் முதுகில் குத்துவதில் முதுகலை பட்டம் பெற்ற எடப்பாடியை நம்பி சென்ற பிரேமலதாவுக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் என விமர்சனம் எழுந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி நாங்கள் ராஜ்யசபா எம்பி தேமுதிகவுக்கு தருகிறோம் என்று சொல்லவே இல்லை என ஒரே போடாக போட்டார். இதற்கு பிரேமலதா விஜயகாந்த் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றால் ஒரு ராஜ்யசபா சீட் தருகிறோம் என எடப்பாடி தரப்பு ஒப்பந்தம் செய்தார்கள் என பதிலளித்தார். இதனைத் தொடர்ந்து எடப்பாடி இமேஜ் மிகப்பெரிய அளவில் டேமேஜ் ஆனது. இதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்து எடப்பாடிக்கு எதிராக அஸ்திரத்தை கையில் எடுக்கப் போகிறோம் என எடப்பாடிக்கு தகவல் அனுப்பி இருக்கிறார் பிரேமலதா. என்னடா இது, ஏற்கனவே இரட்டை இலை முடக்கும் சூழலில் உள்ளது. அடுத்து செங்கோட்டையன் தனக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்கிறார். இதில் பிரேமலதா ஒரு பக்கம் நமக்கு எதிராக திரும்பினால் என்ன செய்ய என்று உடனே எடப்பாடி தரப்பு பிரேமலதா தம்பி சுதீஷுக்கு போன் போட்டுள்ளது. அதில் எங்களுக்கு எதிராக அக்காவை எதுவும் பேச வேண்டாம் என்று சொல்லுங்க, எல்லாம் பேசிக்கலாம் என்று காலில் விழாத குறையாக தொலைபேசியில் கெஞ்சி இருக்கிறது எடப்பாடி தரப்பு. அதற்கு சுதீஷ் உடனே எடப்பாடியை இது குறித்து பிரஸ் மீட் கொடுக்க சொல்லுங்க, அக்கா உங்களுக்கு எதிரான நடவடிக்கையை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பார் என்று சுதீஷ் தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து நாங்கள் பொறுமையாக இருங்க என்றுதான் சொன்னோம், ராஜ்யசபா சீட் இல்லை என்றெல்லாம் சொல்லவே இல்லை என்று பிரேமலதாவிடம் சாஷ்டாங்கமாக விழுவது போன்று அந்தர் பல்டி அடித்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி.